உலகத்துல இருக்கிற மிக உயரமான கட்டிடம் அப்படின்னு சொல்லப்படுறது துபாயில் இருக்க புர்ஜ் கலிஃபா அப்படிங்கிறது நம்மள நிறைய பேருக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷம் திறக்கப்பட்ட இந்த கட்டிடம் எட்நூத்தி இருபத்தி எட்டு மீட்டர் உயரமும் நூத்தி அறுபத்தி மூன்று தளங்களும் கொண்ட ஒரு அற்புதமான கட்டிடக்கலையை கொண்டது. சரி, உலகத்துடைய மிக உயரமான கட்டிடம் புர்ஜ் கலிஃபா. இந்தியாவுடைய மிக உயரமான கட்டிடம் எது? வாங்க தெரிஞ்சுக்கலாம். இந்தியாவுல குறிப்பா மும்பை, டெல்லி, நொய்டா மற்றும் பெங்களூர் போன்ற பெரு நகரங்கள்ல பல உயரமான கட்டிடங்கள் இருக்கு. இருந்தாலும் நம்ம நாட்டின் உயரமான கட்டிடமா மும்பையில இருக்கிற பலாய்ஸ் ராயல் டவர் அப்படின்ற ஒரு கட்டிடம் தான் சொல்லப்படுது. இந்த கட்டிடம் முன்னூத்தி இருபது மீட்டர், அதாவது சுமார் ஆயிரத்தி ஐம்பது அடி உயரமும் எண்பத்தி எட்டு தளங்களும் கொண்டிருக்கு. இதுதான் இந்தியாவின் மிக உயரமான கட்டிடம். இதோடைய கட்டுமான பணிகள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல முடிவடைஞ்சிருக்கு. பிளாட்டினம் மதிப்பீட்டு பெற்ற இந்தியாவின் மிகப்பெரிய பசுமை கட்டிடம் இதுதான். இதோடைய மொத்த பரப்பளவு மூன்று மில்லியன் சதுர அடி. இந்த கட்டிடத்தை ஹானஸ்ட் ஷெல்டர்ஸ் பிரைவேட் லிமிடெட் உருவாக்கியிருக்காங்க. தலாதி அண்ட் பண்டகி அசோசியேட்ஸ் வடிவமைச்சிருக்கிற இந்த கட்டமைப்பு பொறியியலை Sterling Engineering Consultancy Services Private Limited மேற்கொண்டிருக்காங்க. So இந்த கட்டிடமானது முதன் முதல்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஏலத்துல விட்டிருக்காங்க. இருந்தாலும் அந்த நேரத்துல வாங்குறவங்க கிட்ட இருந்து ஆர்வம் இல்லாததால விற்பனை நிறுத்தப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷத்தின் நடுப்பகுதியில நடந்த இரண்டாவது ஏலத்துல ஹானஸ்ட் ஷெல்டர்ஸ் பிரைவேட் லிமிடெட் இந்த ப்ராஜெக்டை எழுநூத்தி ஐந்து கோடிக்கு வாங்கியிருக்காங்க. சோ உலகத்துடைய மிக உயரமான கட்டிடம் புர்ஜ் கலிஃபா. இந்தியாவின் உயரமான கட்டிடம் மும்பையில இருக்கிற பலாய்ஸ் ராயல் டவர்.